Welcome to S web T V. இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான ஒரு நபரை தான் நம்ம சந்திக்க போறோம். Kingmakers real estate company. அந்த ரியல் எஸ்டேட் கம்பெனிக்காரங்களை வந்து நம்ம வந்து சந்திக்க வந்திருக்கோம். அவங்க என்ன ரியல் எஸ்டேட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேங்கோ கவுண்டின்னு சொல்லிட்டு குடியம் கேவ்ஸ் பக்கத்தில் வந்து ஒரு லேஅவுட் ஒன்று போட்டிருக்காங்க. இன்னொன்று விஷுவலில் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா என் தேசம் என் மக்கள் என்ற இலக்குடன் பயணிச்சுட்டு இருக்கிற கிங் மேக்கர் Rajasekar தான் நம்ம சந்திக்க போகிறோம். வாங்க போய் நேரடியாக சந்திக்கலாம்.
வணக்கம். என் தேசம் என் மக்கள் என்ற இலக்குடன் செயல்படுறத கிங் மேக்கர் நிறுவனம். இந்த கிங் மேக்கர் நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டு பதினெட்டு வருஷம் ஆகுது. இந்த பதினெட்டு வருஷத்துல தொண்ணூற்றி ஆறாயிரம் மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளருடன் மிகப்பெரிய சக்சஸோடு செயல்பட்டிருக்கோம். கடந்த அஞ்சு வருஷமா இயற்கையான முறையில் ஃபார்ம்லேண்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி மேங்கோ கவுண்டிங் எங்களுக்கு இது ஒரு மைல்கல். இந்த சைட்டை பொறுத்தளவு சென்னையில் இன்னைக்கு பரபரப்பாக வாழ்ந்துட்டு இருக்க இந்த மக்களுடைய வாழ்க்கை தரம், இந்த வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும்னா சென்னையிலேருந்து ஒரு மணி நேரம் ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படிங்கிறதுக்காக சென்னைக்கு பக்கத்தில் ஒரு ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டரில் அல்லிக்குழிங்கிற ஒரு மலையில் ஒரு ஹில்ஸு, இங்கே சென்னைக்கு பக்கத்தில் அடுத்தது திருவள்ளூர், திருவள்ளூருக்கு அடுத்து பூண்டிய டேம். அந்த டேமுக்கு வர தண்ணியை ஒரு அல்லிக்குழிங்கிற மலையிலிருந்து தான் அந்த டேமுக்கு அந்த வாட்டர்லாம் வருது. அந்த மலையுடைய அடிவாரத்தில் நூற்றி பதினாறு ஏக்கரில் பிரமிப்பா ஒரு பெரிய ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இந்த ஃபார்மில் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுடைய காஸ்ட்டு மக்கள் எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய ரேட்டில் வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா லான்ச்சிங் ஆஃபருக்கு தரோம். சைட்டை பார்த்தா யாருமே வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு குவாலிட்டியாக பண்ணி வச்சுருக்கோம்.
சைட்டு பக்கத்தில் இன்னொரு விஷயம் ஒன்று கேள்விப்பட்டோம். அதாவது குடியம் கேவ்ஸ்னு சொல்லிட்டு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம் இருக்குன்னு கேள்விப்பட்டோம். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த மலை வந்து ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மனிதர் வாழ்ந்ததுக்குண்டான அடையாளம். தமிழக அரசாங்கம் தொல்லியல் துறையை அங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க, மனிதன் வாழ்ந்ததுக்கு உண்டான அடையாளம். பெரிய ரிசர்ச் பண்ணி அந்த ரிசர்ச்சை பக்கத்தில் பூண்டி டேம் பக்கத்தில் அதை ஒரு கண்காட்சியாகவே வச்சுருக்காங்க. இது வரலாற்று சிறப்பு மிக்க ஏரியா தான் இந்த அல்லிக்குழிங்கிற அந்த மலை, குடியம் கேவுங்கிற இடமே. அந்த மலையுடைய அடிவாரத்தில் தான் இந்த நூற்றி பதினாறு ஏக்கர் போட்டிருக்கோம். மொத்தமும் பாதுகாக்கப்பட்ட இடம் இது. இந்த சைட்டில் ஒருத்தர் இடம் வாங்குறாருன்னா ஒரு யூனிட்னா மூணு கிரவுண்டு, கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் ஒரு யூனிட். அந்த ஏழாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் விலை உயர்ந்த மரங்கள், அதாவது செம்மரம், தேக்கு மரம், மாமரம், இப்படி அந்த யூனிட் ஃபுல்லாகவே மரமாக இருக்கும். அது மரம்னா இன்னைக்கு வச்ச மரம் இல்லை சார், பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வச்சு ஒவ்வொரு மரமும் நாற்பது அடி இருந்து அறுபது அடி ஹைட்டு வளர்ந்துருக்கு. மரம் பார்க்கல பிரமிப்பாக இருக்கும். இன்னைக்கு அந்த மரத்தை வெட்டினோம்னா குறைஞ்சது ஒரு லட்ச ரூபா ஒரு மரம் போகும்.
ஆனால் இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு வெட்டினோம்னா ஒரு மரத்துடைய காஸ்ட்டு ஃபைவ் லேக்ஸ் போகும். நம்ம என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமோ அதை கிட்டத்தட்ட ஒரு பத்து மடங்காக கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. இந்த சைட்டை பொறுத்தளவு இன்வெஸ்ட்மெண்ட்டும் என்ஜாய்மெண்ட்டும் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய சைட் தான் இந்த மேங்கோ கவுண்டின்னு ஒரு சைட்டை பேர் வச்சு ஸ்டார்ட் பண்ணி.
அங்கே வந்து மிருகங்கள் தொல்லைகள் ஏதாவது இருக்குங்களா?
இது பெரிய அடர்ந்த காடு, பெரிய ஃபாரஸ்ட்டு கிடையாது. சின்ன சின்ன மிருகங்கள், மான், நரி, இந்த பன்னி, இந்த மாதிரி காட்டு மிருக, முயல், இந்த மாதிரி சின்ன சின்ன மிருகங்கள் தான் இருக்கும் ஒழிஞ்சு பெரிய சிங்கம், புலி, கரடி, யானையெல்லாம் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பான இடம் தான். இதை தாண்டி நம்ம சைட்டு ஃபுல்லாக காம்பவுண்டு போட்டிருக்கோம். முதல்ல பாதுகாப்பாக இருக்கும், செக்யூரிட்டி போட்டிருக்கோம், மொத்தம் சிசிடிவி கேமரா வச்சுருக்கோம், ஆர்ச் கட்டியிருக்கோம், எல்லா வசதியும் பண்ணதான் இந்த சைட். இந்த சைட்டில் ஒரு கிளைண்ட் ஒருத்தர் இடம் வாங்குறாருன்னா எவ்ரி இயர் ஒரு நாலு டைம், ஃபோர் டைம் வந்து இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. கிளைண்ட் வந்து அங்கே ஸ்டே பண்ணிக்கலாம், அவங்க விருப்பப்படுறப்பில் அந்த கெஸ்ட் ஹவுஸில் ஸ்டே பண்ணிக்கலாம்.
நாலு டைமுங்களா, நாலு நாளுங்களா?
Four days
Only four days தங்கலாம். எக்ஸ்ட்ரா ஒன் டே தங்கணும்னா
பே பண்ணிக்கலாம். இப்போ அதில் நிறைய பேர் கெஸ்ட் ஹவுஸ் கட்டி அவங்க பே பண்ணுற மாதிரி அவங்களே ரெண்ட்டு கொடுறதுக்கு தயாராக இருக்காங்க.
ஓகே சார். இந்த சைட்டை பற்றி பேசும்போது மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் என்ஜாய்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிடுறீங்க ஒரு ஒரு டைமும்.
ஒரு இடத்துல ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்கன்னா ஒன்லி லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, அது அப்ரிஷியேட் ஆகும்னு மட்டும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லை சில இடத்துல என்ஜாய்மெண்ட்டு மட்டும் அதுக்கு ஒரு இடம் வாங்கி வைப்பாங்க, ஊட்டி கொடைக்கானல். பட் இந்த இடத்துல வாங்கக்கூடிய சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டும் என்ஜாய்மெண்ட்டும் ஒரே இடத்துல. இது எப்படி அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு லேண்டில் பண்ணுறாங்க, அடுத்த பத்து வருஷத்தில் அது பெரிய அப்ரிஷியேட் ஆகும். அதை தாண்டி அதில் வச்சிருக்க ட்ரீஸ், வேல்யூபிளான ட்ரீஸ், விலை உயர்ந்த மரம், செம்மரமும் தேக்கு மரமும். இந்த மரம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் அந்த மரத்துடைய வேல்யூ ஒரு மரம் ஃபைவ் லேக்ஸ் போகும். அஞ்சு லட்ச ரூபான்னு ஒரு பத்து மரம் தான் அதுவும் ஐம்பது லட்ச ரூபா பெரிய ரிட்டர்ன்ஸ். அதான் இன்வெஸ்ட்மெண்ட். என்ஜாய்மெண்ட்னா ஊட்டி கொடைக்கானல் காலத்தை விரயம் பண்ணுறது இல்லாமல் பணத்தை விரயம் பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்தில் சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு மணி நேரத்தில் இந்த ஹில்ஸுக்கு வந்துடலாம். இந்த அல்லிக்குழிங்கிற ஹில்ஸுக்கு, இந்த கிங் மேக்கருடைய மேங்கோ கவுண்டி ஹில்ஸுக்கு வந்துடலாம். இந்த கவுண்டிக்கு நம்ம வரையில பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இதில் என்ன என்ஜாய்மெண்ட்னா நீங்கள் உள்ளே வந்தால் ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. நீங்கள் இதில் இடம் வாங்குறதுனால இந்த கெஸ்ட் ஹவுஸில் ஸ்டே பண்ணிக்கலாம். ரைட். அதுக்கப்புறம் இன்டோர் கேம் இருக்குது, அவுட்டோர் கேம் இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்குது, கிளப் ஹவுஸ் இருக்குது. எல்லாத்தோட ஸ்பெஷல் பக்கத்தில் இருக்க மலையில் ட்ரெக்கிங் போகலாம். ஆறு கிலோமீட்டர் இந்த மலையில் ஏறலாம். இது வா கிடைச்ச பெரிய வரப்பிரசாதம். அந்த ஹில்ஸில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இது. அல்லிமலையில் அந்த ட்ரெக்கிங் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த சைட்டுடைய காம்பவுண்ட்லேருந்து தான் அந்த அல்லிமலைக்கு ஏறதுக்கு உண்டான பாதையே மேலே அமைச்சிருக்காங்க. ஏன்னா அந்த குடியம் கேவுங்கிறதுக்கு போகிற வழி நம்ம சைட்லேருந்து வழி இருக்குது. கடந்த பதினெட்டு வருஷமாக நிறைய வா ரெகுலர் வாடிக்கையாளர் நம்மக்கிட்ட இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்க இப்போ என்கிட்ட வந்து இடம் வாங்கி பெரிய பெரிய விஐபிஸ் இதில் வாங்கிட்டு வாங்கிட்டு இருக்கவங்கலாம் நல்ல busy man, doctors, engineers, department, police டிபார்ட்மெண்ட்டில் பெரிய உயர் அதிகாரிகள், ஜட்ஜு, சாஃப்ட்வேரில் பெரிய லெவலில் இருக்கவங்க, இந்த மாதிரி தான் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு பேர் பங்களாஸ் கட்டியிருக்காங்க. இதில் இருக்கவங்க வீக்கெண்டானா மாதத்தில் ஒரு நாள் இல்லை மா மந்த்லி ஒரு டூ டைம்ஸ் இந்த மாதிரிலாம் வந்துட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு. ரொம்ப ரிலாக்ஸேஷன் இருப்பாங்க. ஏன்னா நல்ல காற்று, நல்ல தண்ணி. இதில் கிடைச்சிருக்க தண்ணி வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னாடி நம்ம நார்மலாக தண்ணி குடிக்கல வந்து அப்போல்லாம் ஃபில்ட்ரு கிடையாது. இன்னைக்கு வந்து அந்த இடத்துல தண்ணியை அந்த மாதிரி நார்மலாக எடுத்து குடிக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஹில்ஸ்லேருந்து வர தண்ணி எந்த விதமான கலப்படம் இல்லாமல், எந்த பியூரிஃபை இல்லாமல் தண்ணியை அழகாக குடிக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும்.
போர் வாட்டர் அப்படியே குடிக்கலாம்னு சொல்கிறீங்க.
யா இன்னைக்கு வீக்கெண்டானால் என்ன பண்ணுறாங்க, எங்காவது ஒரு ரிசார்ட்டில் போய் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் செலவு பண்ணி காலத்தை விரயம் பண்ணுறது இல்லாமல் பணத்தையும் விரயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இதில் ஒருத்தர் இடம் வாங்குறதுனால, நம்முடைய இடத்துல வாங்கினால இந்த ரிசார்ட்லேயே ஸ்விம்மிங் பூல் வச்சுருக்கோம். அவங்க ஃபேமிலியோடு வந்து ரிலாக்ஸாக இருந்துடலாம். ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு இருபத்தஞ்சி பேரை கூட்டிகிட்டு போய் ஒரு ஹோட்டல்லையோ ஒரு ரிசார்ட்லேயோ தங்குறோம்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணுவோம். ஏன்னா அம்யூனிட்டிஸ் எல்லாம் யூட்டிலைஸ் பண்ணுறது தேவையில்லை. நம்முடைய ரிசார்ட்டில் வந்து தங்கலாம், நம்ம ஸ்விம்மிங் பூலில் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். க்ளப் ஹவுஸ் இருக்குது, இரநூத்தி ஐம்பது பேர் உட்காந்து அமர்ந்து ஒரு மீட்டிங்கே பண்ணுற அளவுக்கு இங்கே ஒரு பெரிய ஹால் இருக்குது. இதில் இடம் வாங்குறவங்க மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வாங்கினால நம்மளுடைய ரிலேஷன், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அங்கே ஸ்டே பண்ணலாம். அந்த ஃபுட்டுக்கு மட்டும் பே பண்ணால் போதும். ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இங்கே ஏற்படுத்தி வச்சுருக்கோம். இதில் ஃபியூச்சரில் நிறைய வந்து அட்வென்ச்சர்லாம் கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். கேம்ஸ் சிட்டிலேருந்து ஒரு மணி நேரத்தில் வந்தோம்னா ஃபேமிலியோடு வந்தோம்னா ரிலாக்ஸாக குதூகலமாக இருந்துட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு தான் இந்த மேங்கோ கவுண்டி அப்படின்னு. ரெண்டாவது, இதில் இயர்லி ஒன்ஸ் இதில் வரக்கூடிய மேங்கோஸ்லாம் கூட நாங்கள் எந்த விதமான மார்க்கெட் பண்ணி அதில் போய் இன்கம் பார்க்கணும்னு நினைக்கிறதில்ல. அதை வந்து வாங்கின கிளைண்ட்டுக்கே வீட்டுக்கெல்லாம் அனுப்பிச்சிட்றோம். மேங்கோ பல் பல்பு போட்டு மேங்கோ பல்புன்னு சொன்னு ஸோ அதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு அந்த மாதிரி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்றோம். சில பேர்த்துக்கு நே மேங்கோவை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்றோம். சில பேருக்கு ஊறுகாய் பிக்கிள்ஸ் போட்டு வீட்டுக்கு அனுப்புகிறோம். ஸோ வாங்கின வாடிக்கையாளர் எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. மேலும் மேலும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்து நிறைய ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இது வந்து சிட்டி லிமிட்டுக்குள்ளேயே வந்துடுது. நார்மலாக சென்னையுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சிட்டியுடைய விரிவு பரப்பளவு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு சதுர கிலோமீட்டர் இந்த சென்னை இப்போ அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு சதுர கிலோமீட்டர் சென்னை டெவலப் ஆயிருக்கு. அதில் திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம். இப்போ நம்ம போட்டிருக்க மேங்கோ கவுண்டி திருவள்ளூர் மாவட்டம். அது ஒரு ஹில்ஸோட ரொம்ப பீஸ்ஃபுல்லாக சார். சென்னையிலேருந்து ஒரு மணி நேரத்தில் ஒரு ஹில்ஸுக்கு போகிறதுனா அதை நம்ம கிங் மேக்கர் மேங்கோ கவுண்டி மட்டும்தான் பக்கத்தில் இருக்குது. பூந்தமல்லிலேருந்து திருவள்ளூர், திருவள்ளூர்லேருந்து ஆப்போசிட் ஊத்துக்கோட்டை ரோட்டில் சீத்தஞ்சேரி போய் லெஃப்டில் திரும்பினா அந்த ஹில்ஸுக்கு போயிடலாம். நைன் கிலோமீட்டர்ஸில் அந்த ஹில்ஸுக்கே போயிடலாம். திம்ம பூபாலபுரம் பர்டிகுலர் அந்த சைட் இருக்க கிராமத்து பேர் திம்ம பூபாலபுரம். சைட்டில் எந்த விதமான டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம்னா இதில் இடம் வாங்கினால நிச்சயமாக அவங்க வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், ஆரோக்கியமான வாழ்க்கையும் வாழ முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நல்ல காற்று, நல்ல பீஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த சைட்டில் கிடைச்சு.
என்னென்ன சைஸில் வந்து நீங்கள் வந்து லே அவுட் போட்டிருக்கீங்க?
எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய அளவு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு கிரவுண்டு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சில யூனிட் பண்ணியிருக்கோம். சில யூனிட் நாலாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணியிருக்கோம். சில யூனிட் ஏழாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படி பண்ணியிருக்கோம்னா ரோடெல்லாம் நாற்பது அடி நல்ல விஸ்தாரமாக பெரிய ரோடாக போட்டிருக்கோம். எதிர்கால வளர்ச்சியை நோக்கி இதை நாங்கள் பண்ணியிருக்கோம். உள்ளே வந்தால் சிட்டிக்குள்ளே தான் டென்ஷனு பொல்யூஷனு பரபரப்பாக வாழ்ந்துட்டு இருக்கோம். அடைச்சலாக சின்ன பாதையாக இருக்கும். இங்கே அப்படி இல்லாமல் ரொம்ப விரிவான பாதை, விசாலமான பாதை. எல்லா ரோடும் நாற்பது அடி ரோடு, கிராஸ் ரோடு முப்பத்தி மூணு அடி ரோடு, இப்படி போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா எதிர்கால சைட்டுடைய டெவலப்மெண்ட்டு இப்போவே பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கலாம். ஒரு கிரவுண்டு வேணுங்கிறவங்க ஒரு கிரவுண்டு வாங்கலாம், ரெண்டு கிரவுண்டு வேணுங்கிறவங்க நாலாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கலாம். இல்லை சார் நான் பெரிய அளவில் பிளான் பண்ணேன். இப்போ எங்கள் உள்ளே வாங்கியிருக்கோங்க சில பேர்லாம் கிட்டத்தட்ட ஆறு கிரவுண்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்காங்க. நிறைய ஆர்டிஸ்ட் வாங்கியிருக்காங்க. அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வீடு கட்டிக்கலாம். சேஃப்டியான இடம். முதல்ல வெளியால் யாருக்கும் உள்ள அலோடு கிடையாது. நீங்கள் உள்ள இடம் வாங்கியிருந்தால் மட்டும்தான் உள்ளே வர முடியும். உள்ள கேட்லேயே நின்று செக்யூரிட்டி செக் பண்ணுவாங்க, யார் எந்த வீட்டுக்கு வந்துருங்க. ஸோ ப்ராப்பராக இல்லாமல் உள்ளே வர முடியாது.
ஓகேங்கய்யா. இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த தண்ணி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இது வந்து ஊத்து நீரா இல்லை போர் வாட்டருங்களா?
மலையிலிருந்து வரக்கூடிய தண்ணி தான் சார், ஊற்று தண்ணி தான் சார்.
மலையிலேருந்து வரக்கூடிய. அப்போ தண்ணி மலையிலேருந்து தண்ணி வரலன்னா?
எந்த நேரம் தண்ணி இருக்க ஹில்ஸ்னாவே அடியில் எப்போவுமே தண்ணி கிடைக்கும் சார்.
ம்
பக்கத்தில் ஊற்ற, அதாவது பூண்டிங்கிற அவ்வளோ பெரிய டேமுக்கு தண்ணியே இந்த மலையிலேருந்து தான் போயிட்டு இருக்கு. ஹில்ஸ் வந்து அந்த மலையுடைய அந்த புறம் வந்து கோனே ஃபால்ஸ் இருக்குது, வரதாப்பாளையம் இருக்குது.
ம்
இதெல்லாம் மலையுடைய அந்த புறம். இந்த ஃப்ரண்டில் வந்து தான் நம்ம அல்லிக்குழிங்கிற மலையில் இருக்கோம். இந்த ஊரை சுற்றி சுற்றி நிறையா வரதாப்பாளையம் இருக்குது, பிளேஸ் பாளையம் இருக்குது, கூனிப்பாளையம் இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஃபெமிலியரான ஊர். இன்னைக்கு லான்ச்சிங் ஆஃபருக்காக முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நாங்கள் இன்றைக்கி கொடுக்குறோம். பட் எதிர்காலத்தில் இதோடைய வேல்யூ வந்து பெருசாக மாற்றி காமிக்கணும். அப்போ மாற்றுறதுக்கு முன்னாடி நிறைய அம்யூனிட்டிஸ் உள்ளே கொண்டு வந்துடுவோம். இன்னும் நிறைய பிளான் பண்ணியிருக்கோம். அட்வென்ச்சரில் உள்ளே கொண்டு வந்ததுக்கப்புறம் ரெண்டாவது பார்க்கு, டெவலப் பண்ணு, கார்டனு, இது எல்லாம் கொண்டு வந்ததுக்கப்புறம் இதோடைய காஸ்ட்டே வேறு மாதிரி கொண்டு வந்துடுவோம். ஏன்னா வாங்கக்கூடிய அத்தனை வாடிக்கையாளரும் முதல்ல சேஃப்டி பண்ணியிருக்கோம். முதல்ல
இபி வந்து எப்படி சார் அங்கே எங்களுக்கு சப்ளை கிடைக்கும்? இப்போ நாங்கள் லேண்ட் வாங்குறோம் அப்படின்னா எங்களுக்கு எப்படி இபி சப்ளை கிடைக்கும்?
இதில் வாங்கக்கூடிய எவ்ரி கிளைண்ட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக இபி கனெக்ஷன் இப்போ நாங்கள் கொடுத்து வச்சுருக்கோம். ஸோ வாங்குகிற பிளாட்டுக்கு நேரம் இபி கனெக்ஷன் போகுது. அவங்க இண்டிவிஜுவல் கனெக்ஷன் வேணும்னா எடுத்துக்கலாம்.
வாட்டர் கனெக்ஷன் அதை எப்படி கொடுத்துருக்கீங்க?
அதே மாதிரி வாங்கின வாடிக்கையாளர் எல்லாத்துக்கும் வாட்டர் கனெக்ஷன் ட்ரிப்ரிகேஷன் அடியில் போட்டு வச்சுருக்கோம்.
அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இப்போ வாங்கிலேயே வந்து அதுக்குண்டான பேமெண்ட்டை எங்களுக்கு கட்டிடணும். பைப்பு தனித்தனியாகவே கொடுத்துருக்கோம். எவ்ரி பிளாட் மொத்தம் நூற்றி பதினாறு ஏக்கருக்கும் கனெக்ஷன் கொடுத்து வச்சுருக்கோம்.
சரிங்க சார். இப்போ நாங்கள் இண்டிவிஜுவலாக போர் போட்டுக்கணும்னா போட்டுக்கலாமா?
தண்ணி தேவைகள் மொத்தமும் நாங்களே கொடுக்க தயார். நீங்கள் ஏன் போடணும்? ஒரு வேளை நீங்கள் போடணுன்னா போட்டுக்கலாம்.
ஆ, அதுதான் எங்களுக்கான அந்த ஆப்ஷன் இருக்காங்கிறது ரொம்ப அவசியம்.
நீங்கள் தேவை அப்படின்னு சொன்னால் போட்டுக்கலாம்.
ம், ஓகே. ஸோ எத்தனை அடியில் தண்ணி கிடைக்குது?
தண்ணி வந்து இங்கே ஒரு அறுபது அடிலேயே ரொம்ப பிரமிப்பாக தண்ணி கிடைக்கும்
சரிங்க. இப்போ இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் பண்ணி தரேன்றீங்களே, கண்டிப்பாக மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் வச்சுருப்பீங்களா?
கண்டிப்பாக.
ம்
இப்போ இது இயர்லி ஒன்ஸு நீங்கள் மைண்டன்ஸ் ஃபீஸ் கண்டிப்பாக கட்டி ஆகணும்.
ம்
ஒரு வருஷத்துக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நூற்றி பதினஞ்சு ரூபா பர் இயர். ஒரு ரெண்டு கிரவுண்டு வாங்குறீங்கன்னா ரெண்டு கிரவுண்டு நாலாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு கனெக்ட் பண்ணால் நூற்றி பதினஞ்சு ரூபானா ஒரு ஃபைவ் தௌசண்ட் பர் இயர் நீங்கள் கட்டி ஆகணும். ஏன்னா செக்யூரிட்டி இருக்காங்க, இதெல்லாம் பாதுகாக்கணும். மொத்தமும் பாதுகாப்பு, இபி, ஸ்ட்ரீட் லைட்டு இதெல்லாம் பராமரிப்பு செலவுக்கு எல்லாம் சேர்த்து கெஸ்ட் ஹவுஸ் பராமரிப்பு, உள்ள லேபரே பதினஞ்சு பேர் லேபர் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் சேலரி இதெல்லாம் வாங்கணுங்களுடைய மைண்டன்ஸ் ஃபீஸ் கொடுத்தீங்கன்னா, பராமரிப்பு செலவு கொடுத்தீங்கன்னா ஸோ ப்ராப்பராக நாங்கள் பார்த்துருக்கோம். நீங்கள் உள்ள இடம் வாங்கினதுக்கப்புறம் ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அந்த அசோசியேஷன் நீங்கள் மெம்பர் ஆயிடுவீங்க. ஸோ எல்லாமே கலந்து ஆலோசித்து தான் செயல்படுத்துகிறோம். ஏன்னா இதை சைட்டை இன்னும் பிரமிப்பாக கொண்டு போகணும்னு எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணுங்கிறதால தான் இந்த டிஸ்கஷனில் டெவலப் பண்ணியிருக்கோம். ஸ்கொயர் ஃபீட்டுடைய கணக்கு தான் சார். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா லான்ச்சிங் ஆஃபர்னால.
ஓகே. லான்ச்சிங் சார், மெயின்டெனன்ஸ்
அது ஒரு கிரவுண்டாக இருந்தாலும் மெயின்டெனன்ஸர் பர் இயர் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நூற்றி பதினஞ்சு ரூபா
நூற்றி பதினஞ்சு ரூபாய் கொடுத்தா தான் அதை மெயின்டைன் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்.
மெயின்டைன் பண்ண முடியும்.
அப்போது இடம் வாங்க போகிறவங்களுக்கு நீங்கள் சொல்கிற அட்வைஸ் என்ன?
இடம் வாங்குறவங்க ஃபஸ்ட்டு ஃபியூச்சர் இந்த இடம் டெவலப் ஆகுமான்னு முதல்ல பார்க்கணும். நாங்கள் இடம் போடுறது எதையோ ஒன்று போட்டு விற்கிறத விட வாங்கக்கூடிய வாடிக்கையாளர் எப்படி இருப்பாங்கன்னா, பெரிய கோடீஸ்வரர் வந்து வாங்க போடல, சாதாரண மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சிறுக சிறுக சேர்த்து வச்சு வாழ்க்கையில் இந்த இடத்துல கொண்டு போய் போட்டால் இந்த இடம் வளருமா அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரி சூழ்நிலையில் தான் நாங்கள் போய் இடம் வாங்குவோம். அந்த இடத்த பார்த்ததை அந்த இடம் நிச்சயமாக நார்மலாக இருக்க பீப்புள் வந்து வாங்கினாங்கன்னா வாழ்வாதாரம் நல்லா இருக்கும், எதிர்காலத்தில் அவங்க வாழ்க்கை நல்ல செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நாங்கள் இடம் கொடுப்போம். இந்த கிங் மேக்கர் நிறுவனம் வந்து இப்போ கரண்ட்டில் கூட ஈசிஆரில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கு. வில்லேஜ் கண்ட்ரி அப்படின்னு ஒரு ஃபார்ம்லேண்ட் பண்ணியிருக்கோம். ஈசிஆர் கூவத்தூர் பக்கத்தில் ஒரு இதே சேம் ஒரு ரிசார்ட் ஃபார்ம்லேண்டாக பண்ணி வச்சுருக்கோம். பவுஞ்சூர் அப்படிங்கிற ஊரில் இதே மாதிரி பண்ணி வச்சுருக்கோம், இதுவும் ஃபார்ம்லேண்ட். இதுக்கப்புறம் மதுராந்தகத்தில் ஒரு ஃபார்ம்லேண்ட் பண்ணி வச்சுருக்கோம், இதே சேம் ஃபார்ம்லேண்ட். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாக இந்த ஃபார்ம்லேண்டில் மூவாயிரம் கிளைண்ட்டை இந்த மாதிரியே ஃபார்ம்லேண்டு கொடுத்துருக்கோம்.
இது ஏன் இந்த ஃபார்ம் லேண்டை வாங்கணும்னா, இன்னைக்கு சென்னையில் வாழ்கிற வாழ்க்கை அர்த்தம் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம், பரபரப்பாக வாழ்ந்துருக்கோம். வீட்டில் ஏசி, ஆஃபீஸில் ஏசி, காரில் ஏசி, எங்கே ஆரோக்கியமான காற்றை சுவாசிக்கிறோம்? இப்போ இந்த மேங்கோ கவுண்டியில் ஒருத்தர் வாங்கினா வீக்கெண்ட் ஆனால் அந்த அங்கே வந்து இருந்துட்டு போனாவே நல்ல ஒரு ஆரோக்கியமான காற்றை, நேச்சுரலாக ஒரு காற்றை சுவாசிச்சாவே நம்ம ஹெல்த்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எங்கள் நோக்கம். சார், கண்டிப்பாக ஒரு சொத்து வாங்குறோம்னா லீகல் தான் முதல்ல பார்க்கணும். நாங்கள் எல்லா கம்பெனி மாதிரி இல்லாமல் ரொம்ப ப்ராப்பராக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்கன்னா அந்த தாய் பத்திரம், பட்டா, சிட்டா, அடங்கல், ஏ லிஸ்ட்டு, எஃப்எம்டி வரைக்கும் ஒரு புக்காக போட்டு கொடுத்துருவோம். என்றைக்கும் அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். ரைட். இந்த சைட்டை பொறுத்த லீகல்னா டிடிசிபி அப்ரூவ்டுனாவே ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியராக இருக்குது. அதனால தான் இது லீகல் ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பி வாங்கலாம். ரெண்டாவது, ஒரு கம்பெனியை போய் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனியுடைய ப்ரொஃபைல் என்னன்னு கண்டிப்பாக பார்க்கணும். இந்த கம்பெனி மக்கள் சேவையில் பதினெட்டு வருஷம் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கோம். அதுவே ஒரு பெரிய சான்று, அதுவே மிகப்பெரிய சக்ஸஸ். ரொம்ப நம்பிக்கையின் பேரில் வாங்கலாம். இந்த ஃபார்ம் ஹவுஸில் வந்து கண்டிப்பாக வீடு, ஏன்னா டிடிசிபி அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு உரிமையும் அதில் இருக்குது. இதை தாண்டி அதில் ரெரா அப்ரூவ்டு வாயிரம் வாங்கி வச்சிருக்கோம்.
என்ன அப்புறம்
RERA approve, real estate regulation authority, இதில் அப்ரூவ்டு வாங்கியிருக்கோம். பில்டிங் கட்டுற வரைக்கும் வாங்கி வச்சுருக்கோம். எந்த கமிட்மெண்ட் கிளைண்ட்டுக்கு நம்ம கொடுக்குறோமோ அதை ப்ராப்பராக செய்யறதுக்கு தான் இந்த ரெரா அப்ரூவ்டுன்னு சொல்கிறது.
இவ்வளவு நல்ல விஷயம் சொல்றீங்க, இதுக்கு லோன் கிடைக்குமா?
சரியான கேள்வி. இன்னைக்கு ஃபார்ம் லேண்ட் நிறைய பண்ணுறாங்க, லோன் கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா அக்ரிகல்ச்சர் லேண்டாக பண்ணுவாங்க. ஆனால் இங்கே லோன் கிடைக்கும். ஏன்னா இது டிடிசிபி அப்ரூவ்னால லோன் கிடைக்கும். கண்டிப்பாக லோன் நாங்கள் வாங்கி தர்றோம்,
அதுவும் நீங்களே செஞ்சு கொடுத்துறீங்களா?
அதுவும் நாங்களே பண்ணித்தரோம்.
ஓ, ரொம்ப சிறப்பு சார்.
அதை எஸ்பிஐ பேங்கில் நாங்கள் லோன் வாங்கி தரோம்.
இது வரைக்கும் வந்து கிங் மேக்கர் Rajasekar தான் நம்ம வந்து சந்திச்சிருக்கிறோம். அவர் என்னென்ன சொன்னாரு, நம்ம கேட்ட கேள்விக்கெல்லாம் டக்கு டக்குன்னு பதில் சொன்னாரு. உங்களுக்கு ஒரு சூப்பரான வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு என்ஜாய்மெண்ட் ஒரு பிளேஸ் வந்து வேணும்னா மேங்கோ கவுண்டிங்ல இருக்கு. கண்டிப்பா நீங்க வந்து கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஈஸியாக வந்து நம்ம வந்து உங்களுக்கு இங்கேருந்து போக்குவரத்து விஷயத்தெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அழகாக போய் பார்த்துட்டு வரலாம். இந்த ஃபேமிலியோட போயிட்டு வாங்க. நீங்கள் வந்து அதில் நல்லாவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். செம்மரங்கள், இன்னும் சொல்ல போனால் மாமரங்கள் அப்படியே காய்ச்சி காய்ச்சிட்டு இருக்கு. அந்த எந்த இடத்த நீங்கள் வாங்குறீங்களோ அந்த இடத்துல உள்ள மரம் கூட உங்களுக்கு தான். ஸோ அதனால வந்து மேங்கோ கவுண்டிங்கில் வந்து இடம் வாங்குறதுக்கு ஒரு சிறந்த இடமா நம்ம வந்து நினைக்கிறோம். நீங்கள் வந்து பார்க்கணும் சார், நான் என்னதான் பேசலாம், நாங்கள் என்னதான் சொல்லலாம், என்னதான் காட்டலாம், இருந்தாலும் நீங்கள் நேரில் போய் பார்க்கணும்ல. இங்கேருந்து ஒன் ஹவரில் நீங்கள் போய் கண்டிப்பாக ரீச் ஆகிடலாம். கோயம்பேடுலேருந்து ஐம்பத்தி ஒன்பது கிலோமீட்டரில் வந்து அந்த சைட் இருக்குது, திருவள்ளூர் பக்கத்தில். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சைட்டு வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.